மட்டக்களப்பு மாவட்டத்தில் அம்கோர் தேசிய தன்னார்வ தொண்டு நிறுவனமானது மாவட்ட செயலகத்துடன் இணைந்து அரச உத்தியோகஸ்தர்களுக்கு மனித ஆட்கடத்தல் தொடர்பான விழிப்புணர்வூட்டல் செயற்திட்டத்தினை மேற்கொண்டது. அதன் அடிப்படையில் மாவட்ட செயலகம் உட்பட 14 பிரதேச செயலகங்களில் 468 அரச உத்தியோகஸ்தர்களுக்கு இவ்விழிப்புணர்வூட்டல் வழங்கப்பட்டது. இச்செயற்திட்டத்தின் தொடர்ச்சியாக விழிப்புணர்விலிருந்து செயல்பாட்டிற்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிராக சமூகங்களை மேம்படுத்துதல் எனும் துணைப்பொருளில் கருத்து மற்றும் மாற்றங்களை அறியும் கலந்துரையாடலானது 14 பிரதேச செயலகங்களிலிருந்தும் பங்கு பற்றிய உத்தியோகஸ்தர்கள் 5 குழுக்களாக பிரிக்கப்பட்டு மட்டக்களப்பு மாவட்ட செயலகம், கோறளைப்பற்று மத்தி, கோறளைப்பற்று, ஏறாவூர்பற்று மற்றும் போரதீவுப்பற்று ஆகிய பிரதேச செயலகங்களில் நடாத்தப்பட்டது. இவ்விழிப்புணர்வு செயற்திட்டமானது அம்கோர் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் GI-TOC எனப்படும் எல்லைகளை கடந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான உலகளாவிய முன்னெடுப்புகள் அமைப்பின் நிதி அனுசரணையில் நடைபெறுகின்றது. இக்கலந்துரையாடலில் பயிற்சியின் போது கற்றுக்கொண்ட விடயங்களை வைத்து சமூகத்தோடு அரச உத்தியோகஸ்தர்களின் செயற்பாடுகள் எவ்வாறு காணப்பட்டது என்பது தொடர்பில் கேட்டறியப்பட்டதுடன், எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டிய விடயங்கள், பாதுகாப்பான புலம்பெயர்வுகள் தொடர்பாக எதிர்காலத்தில் சமூகங்களுடன் இணைந்து செயற்படுத்த வேண்டிய செயற்திட்டங்கள் தொடர்பாகவும் பங்கு பற்றியோர்களின் கருத்துக்கள் கேட்டறியப்பட்டது. அம்கோர் நிறுவன சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் யோவனா சிவயோகராஜனின் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் வளவாளராக இமெக்ஷன் கலந்து கொண்டதுடன் அம்கோர் நிறுவனத்தின் உத்தியோகஸ்தர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
எமது பிரதேசத்தில் மனித வியாபாரம், மனித ஆட்கடத்தல் சம்பந்தமான விடயங்கள் அதிகம் முக்கியத்துவப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக காணப்பட்டது. அந்த அடிப்படையிலே இந்த அம்கோ நிறுவனத்தினுடைய வழங்கப்பட்ட பயிற்சிகள் மூலமாக எமது பிரதேசத்தில் காணப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்னும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கான வழிவகைகளையும் நல்ல ஆலோசனைகளையும் நல்ல கருத்துக்களையும் எமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதை கொண்டு மென்மேலும் இந்த பிரச்சனைகளிலிருந்து மக்களை விடுவிப்பதற்கான ஏற்ற வழிவகைகளை செய்யலாம் என்று நினைக்கின்றேன்.
இந்த பயிற்சியானது எங்களது பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. இதன் மூலம் மனித ஆட்கடத்தல் சம்பந்தமாகவும் பாதுகாப்பான புலம்பெயர்வு தொடர்பாகவும் அறிவுகளை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இதன் மூலம் கள விஜயங்களை மேற்கொள்ளும் போது இனங்காணப்பட்ட இது தொடர்பாக இனங்காணப்படும் சந்தர்ப்பங்களில் அவற்றை நாங்கள் இனங்கண்டு உரிய உத்தியோகத்தருக்கு சமர்ப்பித்து மேலதிக நடவடிக்கைகளுக்காக இதனை மேற்கொள்வோம் என கூறிக்கொள்கிறேன்.
அந்த பயிற்சி பட்டறையிலே வந்துட்டு பாதுகாப்பான புலம்பெயர்வு, மனித ஆட்கடத்தல் தொடர்பான விளக்கங்களை தெளிவாக எங்களுக்கு எடுத்து உரைத்திருந்தாங்க. அதுக்கு முன்னதாகவும் நாங்கள் எங்களுடைய வெளிக்கள விஜயத்தின் போது இது தொடர்பான விழிப்புணர்வுகளை எங்களுடைய கிராமட்ட அமைப்புகளுக்கூடாக நாங்கள் செய்திருந்தோம். இருப்பினும் இந்த பயிற்சி பட்டறைக்கு பிறகு மென்மேலும் பல்வேறு எங்களுடைய நிகழ்ச்சி திட்டங்களில் இதையும் ஒன்றாக சேர்த்து விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி வருகின்றோம். அதே போன்று அது இரண்டாம் கட்டமாக இன்று கொல்லைப்பற்று வாழைச்சேனை பிரதேசத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்விலும் வினைத்திறமான ஆக்கமான கருத்துக்களை எடுத்து நாங்கள் மென்மேலும் எங்களுடைய வேலைகளை இதையும் இணைத்துக் கொள்வோம்.
அம்கோர் நிறுவனத்தால் அரச உத்தியோகத்தர்களுக்கான பாதுகாப்பான புலம்பெயர்வு சம்பந்தமான விழிப்புணர்வு கருத்தரங்கானது இரண்டு கட்டத்தின் அடிப்படையில் இடம்பெற்றது. அதில் முதல் கட்டமாக கோறளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்தில் வெளிக்கள உத்தியோகத்தர்களுக்கும் கிராம உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் நிகழ்த்தப்பட்டு பின் 3 மாதங்களுக்கு பிற்பாடு இன்று அந்த நிகழ்வுக்கான ஃபீட்பேக் நிகழ்ச்சி திட்டம் வந்து கோறளைப்பற்று மத்தி பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வானது கள உத்தியோகத்தர்கள் மற்றும் கிராம சேவை உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தியோகத்தர்களுக்கு இடையில் பாதுகாப்பான புலம்பெயர்வு மற்றும் மனித ஆட்கடத்தல், மனித வியாபாரம் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தியதோடு கிராம மட்டத்தில் எதிர் நோக்குகின்ற பிரச்சினைகளை எந்த வகையில் கையாள வேண்டும், எந்த முறையில் எந்த கட்டத்துக்கூடாக அதில் செய்ய வேண்டும் என்ற ஒரு முக்கியமான நிகழ்ச்சி திட்டமாகவும் அனைவருக்கும் இதனை கிராம மட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கூடான முழுமையான அறிவு வழங்கப்பட்டதோடு மேலும் இந்த நிகழ்வு தொடர்ந்தேர்ச்சியான ஒரு நிகழ்வாக இன்றும் இடம்பெற்றதை அடுத்து இந்த நிகழ்வை முன்னிட்டு நடத்தின அம்கோர் நிறுவனத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நாங்கள் எல்லாம் இந்த பிரதேச செயலகங்களில் கச்சேரியில் இருக்கிற உத்தியோகத்தர்கள் எவ்வளோ அத்திரமாக வேலை செய்தால் அரசாங்க உத்தியோகத்துக்கே தெரியாமல் இருக்க இப்படி சேஃபாக போகிறேன்ட்டு. என்னென்ன சில பேர் வந்து வேலை வெளியில் போக போகிறேன்னு நான் சொல்கிறேன், டிஎஸ் ஆஃபீஸில் போய் கேளுங்க. அப்போ டிஎஸ் ஆஃபீஸில் இப்படி ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்கன்றதான் முதல் வெளியில் சொல்ல வேணும். நீங்கள் யாராவது வெளிநாடு போக வழிக்கிட்டீங்கன்னா போய் டிஎஸ் ஆஃபீஸுக்கு போய் அங்கே இருக்கிற வெளிநாட்டு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை போய் சந்தித்து அவங்கள்ட்ட ஐடியா எடுங்கன்றது கூட எங்களுடைய மட்டக்களப்பு வாழ் மக்களுக்கு தெரியுதில்லை. ஸோ சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியுதில்லை. மக்கள் எப்படி ஏமாறுறாங்க, எங்களோட பிள்ளைகள் எவ்வளோ ஏமாந்து போகிறாங்க, சேஃப் மைக்ரேஷனை பற்றி தெரியாமல், வேலைவாய்ப்பு பணியமாண்டு ஒன்று இருக்குன்றே பலருக்கு தெரியாது.